திருச்சியில் பெண் ஒருவர் கொடூரமாக எரித்துக் கொல்லப்பட்டார். 2 நாட்களில் கோவையில் மற்றொரு பெண் மனித மிருகங்களால் நிர்வாணமாக்கப்பட்டு கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கடும் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டுள்ளார். இந்த இரு சம்பவங்களும் பெண்கள் மீது நடக்கும் வன்முறையின் கொடூர முகத்தை மீண்டும் ஒரு முறை வெளிக்காட்டியுள்ளது. நாட்டையே உலுக்கும் இந்த சம்பவங்கள் பெண்கள் உரிமைக்காக போராடுபவர்கள் நாங்கள்தான் என விளம்பரப்படுத்திக் கொள்ளும் மகளிர் அமைப்புகளை உலுக்கவில்லை போலும். எங்கே சென்றன அந்த மகளிர் அமைப்புகள்? திமுக ஆட்சி என்பதால் கண்களை மூடிக்கொண்டனவா? எங்கள் சகோதரிகளின் ரத்தம் மண்ணில் காய்ந்து வறண்டு போனது. ஆனால் சமூக வலைதளத்தில் பிரபலமாவதற்கும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் மட்டுமே கூச்சல் போட்ட மகளிர் அமைப்புகள் தற்போது மௌனம் சாதிப்பது வெட்கக்கேடானது மட்டுமல்ல, பெண் சமூகத்தையே வஞ்சிக்கும் பெரும் துரோகம் என கொந்தளிக்கிறார்கள் கோவை சட்டக்கல்லூரி மாணவிகள். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து பெண்கள் வெளியில் நடமாடவே அச்சப்படும் சூழலில் அதற்கு எதிராக போராட வேண்டிய அமைப்புகள் அரசியல் நெருக்கடிகளிலும் புகைப்பட நிகழ்ச்சிகளிலும் மூழ்கியிருப்பது பெரும் வேதனை. ஸ்டாலின் ஆட்சியில் உரிமை என்ற சொல்லின் பொருள் வெறும் போராட்ட கொடியாகவும் பெண்கள் பாதுகாப்பு வெறும் மேடை பேச்சாகவும் மட்டுமே மாறிவிட்டதாக மாணவிகள் சாடுகின்றனர். அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தியோ பல பெட்டிகளை கொடுத்தோ மகளிர் அமைப்புகளின் குரலை அடக்கி வைத்திருக்கும் அரசால் மாணவிகளின் குரலையும் பெண்களின் ஆவேசத்தையும் தடுக்கவோ ஒடுக்கவோ முடியாது. இனியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதை விடுத்து நாடக அரசியலில் ஈடுபட்டால் மாணவிகள் எழுப்பும் குரல் அரசை ஆட்டம் காண வைத்துவிடும் என எச்சரிக்கிறார்கள் பெண்கள்.